மத்தியானம் ஷூட் முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு நம்ம வடவள்ளியிலேருந்து மருதமலை போகிற வழியில் இருக்கிற நம்ம டைனிங் ரெஸ்டாரண்ட் தான். அங்கே போயிட்டு நாங்கள் வந்து பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். பிரியாணி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம சூடாக, அதாவது சாப்பிடும் போதே அந்த காரசாரத்தோட அந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சுங்க. அதே மாதிரி அந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது இன்னும் காரம் வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. அதே மாதிரி அவங்க கொடுத்த சில்லி ஆகட்டும், அந்த ஃப்ளேவரே சூப்பராக இருந்துச்சு. அதாவது சாப்பிடும்போது அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஐட்டம் அந்த சாப்பாட்டில் நம்ம கையில் ஜாஸ்தியாக ஒட்டலை, உதிரி உதிரியாகவும் நல்லா வந்து சூப்பராக சாப்பாடு வெந்திருந்தது. அதனால் சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் அந்த கடையில் நீங்கள் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச பெஸ்ட்டான டிஷ் எது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
எக்கம்மா எக்கச்சக்கம்மா உன்னை கண்ட ஹார்ட் பீட் தான் ஏறு.